வணக்கம் உறவுகளே, அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்னைக்கு ஒரு ரொட்டவேட்டர் தான் சேலுக்கு வந்திருக்கு. வாங்க இந்த ரொட்டவேட்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த ரொட்டவேட்டரை பற்றி பார்க்கலாம். இந்த ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா சக்திமான் ரிவர்ஸ் ஃபார்வர்டு ரொட்டவேட்டர். இந்த ரொட்டவேட்டருக்கு மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்பீடு செயின் டைப்போட வருது இந்த ரொட்டவேட்டர். இந்த ரொட்டவேட்டரோட பிளேடுன்னு பார்க்கும்போது சி டைப் பதினெட்டு பிளேடோட வரக்கூடிய ரொட்டவேட்ரு. இந்த ரொட்டவேட்ரு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டு சைடும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு மணி நேரம் ஓடிய ரொட்டவேட்டர் தான். இந்த ரொட்டவேட்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த ரொட்டவேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. ரொட்டவேட்டர் பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் ரொட்டவேட்டரை பார்த்து ரொட்டவேட்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.